ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி ஜாம் தக்காளி ஸ்வீட், இந்த பிரியாணிக்கு ஸ்பெஷலாக பிரியாணிக்கு அதிகமாக செய்கிற ஸ்வீட். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், ஈஸியாக செய்யலாம், பார்க்கவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது அந்த ஜாம் தக்காளியை எடுத்து இந்த மாதிரி குண்டு குண்டாக கட்ட கட்டமாக, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல் வெட்டிக்கணும். ஏன் ஜாம் தக்காளியில் நாம் இந்த ஸ்வீட் செய்கிறோன்னா, இதில் அதிக புளிப்பு இருக்காது, அதிக நீர் இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்வீட் செய்ய ஜாம் தக்காளி தான் எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி வெட்டி நம்ம எடுத்துட்டு இந்த வெறும் வாணலில் தண்ணியோ எண்ணெயோ நெய்யோ எதுவும் சேர்க்கக்கூடாது. வெறும் தக்காளியை சேர்த்து மிதமான அனலில் அப்படியே பொறுமையாக வதக்கணும். அது வதங்க வதங்க அதுலேருந்து நீர் சுரக்கும். அப்புறம் அந்த நீர் சுண்டி திரும்பவும் நமக்கு தக்காளி டைட்டாக அப்படி கெட்டியாகும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை சேர்க்கணும். சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு திரும்பவும் தண்ணியாக மாறும். அப்போது நம்ம அதை சேர்க்குற ஒரு பொருளால் மட்டும்தான் அந்த ஸ்வீட்டு நல்லா கெட்டியாகவும் ஜாம் மாதிரி சாப்பிட நமக்கு சூப்பராக இருக்கும். வீடியோவை பாருங்கள். இப்போது நெய் இன்னொரு தனியாக ஒரு வாணலில் நான் நெய் கொஞ்சமாக எடுத்து அதில் முந்திரி பருப்பு, அதாவது நம்ம ஒரு ஸ்வீட் செய்கிறோம், வெறும் தக்காளியை நம்ம அப்படியே குழைச்சி மசிச்சு அது கூட சர்க்கரை சேர்த்து முந்திரி திராட்சையை போட்டால் ஸ்வீட்டு தான். ஆனால் நம்ம செய்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன அந்த ஃபிசிக்கலான வேலைகளால் மட்டுமே நல்ல ஒரு தரமான சமையலையும் ஒரு ஸ்வீட்டையும் நம்மளால் உருவாக்க முடியும். அப்படியே அந்த அனலை அந்த நெய்யை நம்ம மிதமான சூட்டில் அந்த முந்திரி பருப்பை பொரிக்கணும். தீச்சல் விட்டுறவே கூடாது. கொஞ்சம் தீஞ்சா கூட உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு மாறிடும், வாசனம் கிடைக்காது. இப்போது அந்த முந்திரி பருப்பை பார்த்தீங்களா, அதாவது நிறைய பேர் முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வறுப்பாங்க. அந்த மாதிரி வறுக்கக்கூடாது. அரைப்பதம் அளவுக்கு வறுத்த பிறகு தான், ஆறின பிறகு தான் அந்த மொறுமொறுப்பே தெரியும். சரிங்களா? இப்போது திராட்சை, காய்ந்த திராட்சை, இதை அப்படியே இந்த டைம்ல அந்த எண்ணெயுடைய அனல் பக்குவம் மிதமான சூடாக இருக்கணும். அப்படியே போட்டு இந்த மாதிரி பலூன் மாதிரி உப்பி நமக்கு சூப்பராக வரும். இதை அப்படியே பொரித்து எடுத்து அந்த முந்திரி பருப்பு கூட தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த வீடியோவில் இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, நெய் இதெல்லாம் எவ்வளோ ஹீட் பண்ணணும், எப்படி பொரிக்கணுன்றதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி என் சேனலில் 2-3 ஸ்வீட் வீடியோ போட்டிருக்கேன். இதை விட தெளிவாக விளக்கமாக பார்த்தா உங்களுக்கு அப்படியே செய்யணும் தோணும், அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போது இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு, நான் சொன்னேன் இல்லையா, நீர் விட்டு திரும்ப கெட்டி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரை சேர்க்கணும். இப்போது அனல் பக்குவம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். சர்க்கரை அதிகமாக கொதிச்சு திரும்பவும் சர்க்கரை பாவு மாதிரி வரக்கூடாது. அப்படியே கரைஞ்சி ஸ்வீட்டு கூட திரும்ப நீராகும். திருப்பும் நான் அங்கே ஒரு பொருள் சேர்ப்பேன். அதனால் அந்த திரும்ப கெட்டியான பக்குவம் சூப்பராக கிடைச்சிடும். அதாவது இந்த ஸ்வீட்டு இன்றைக்கி 300 நபருக்கு செய்கிறோம். 6 கிலோ தக்காளி, 4 கிலோ சர்க்கரை. அதாவது சர்க்கரோட தித்திப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக வேணும்னா நீங்கள் ஒரு 3.5 கிலோ 3 கிலோ சேர்த்துக்குங்க. தித்திப்பு பதத்தை பார்த்துட்டு கூட சர்க்கரையை சேர்த்துக்குங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல ரொம்ப கொதிக்கக்கூடாது. சர்க்கரை திரும்ப கொதித்து பாவு மாதிரி ஆகக்கூடாது. இப்போ கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு நம்ம எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் சேர்த்தனா அந்த தித்திப்பு பதத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க. அந்த செய்கிற குவான்டிட்டிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போது நமக்கு நல்லா கொதித்து நீர் பாரி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் ரவை சேர்க்க போகிறேன். அந்த ரவையை ஒரு 100 கிராம் ரவை, அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அந்த ரவை வெந்து நமக்கு அப்படியே குழஞ்சி தக்காளி நல்லா கெட்டியாகி ஜாம் மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அதிக சமையல்காரங்க அரிசி மாவு சேர்ப்பாங்க கண்டிப்பாக. நான் முன்னொரு வீடியோ போட்டிருக்கலையே, அதுலேயும் அரிசி மாவு தான் சேர்த்துருப்பேன். இந்த இடத்து தான் ரொம்ப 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 முக்கியம். அதாவது தக்காளி சேர்க்குறோம், வதக்கிறோம், தக்காளி நீராக குழையுது, கெட்டியாகுது. அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்குறோம், திரும்பவும் நீராகுது. இந்த இடத்துல நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா இந்த மாதிரி ரவை சேர்த்து நல்லா குழைச்சிட்டு அப்படியே கெட்டியாக வந்த உடனே மில்க் மேட்டின் இதில் ஒரு டின் 2 டின், நான் இங்கே 2 டின்னு சேர்க்குறேன். நீங்கள் இதை எந்த அளவுக்கு கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல கெட்டியான தன்மையில் சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் முன்னாடி சர்க்கரையை தேவையான கொஞ்சம் தித்திப்பு பதத்துக்கு சேர்த்து அப்புறம் மில்க் மேட்டின் சேர்த்து தித்திப்பு பதம் பார்த்துட்டு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த மில்க் மேட்டின் சேர்த்த உடனே நமக்கு அப்படியே ஜாம் மாதிரி நமக்கு வந்துடும். இது மேலே வெள்ளேரி விதை, வெள்ளேரி விதையை அப்படியே மழைச்சாரல் மாதிரி மேலே தூவிட்டு இது மேலே நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த அந்த முந்திரி பருப்பு திராட்சை அப்படியே அதை எடுத்து அப்படியே மேலே தூவிட்டு பந்தி பரிமாறும் போது அதை கிளறி எடுத்தால் ஐயோ போங்க, அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் அப்படியே இதை தொட்டு சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட ஆரம்பித்தா ஒரு புடி பிடிக்கலாம். கடைசியாக பரிமாறும்போது இந்த தக்காளி ஸ்வீட்டில் 1/2 லிட்டர் நெய், 1.5 கிலோ பேரிச்சம்பழத்தை பொடியாக வெட்டி சேர்த்து கிளறி பரிமாறினா சாப்பிட அவ்வளோ மனமும் ருசியும் கிடைக்கும். அடுத்த வீடியோ இந்த சின்ன பசங்க சாப்பிட்ற இலையில இருக்கிற செட்டிநாடு கிரேவி, எண்ணெய் கத்திரிக்காய், வடி பிரியாணி உங்களுக்கு விரைவில் வீடியோ முழுவதும் சூப்பராக வருது. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.